ஸ்ரீ ரமண அருளமுதம். கோபுரம்தாங்கிப் பொம்மை. பக்தரின் கேள்வி: நான் மூர்த்தி தியானம் பண்ணறேன். இது ஞானத்துலே கொண்டு சேர்க்குமா?
பகவானின் பதில்: கண்டிப்பா சேர்க்கும். உபாசனை ஏகாக்கிரத்திலே சேர்க்கும். மனசு வேற சிந்தனை இல்லாமே உபாசனா வடிவமாயிடும். எதை உபாசனை பண்றோமோ அதாவே ஆயிடுவோம். மனசு சுத்தமாயிடும். இப்போ யாரு மிஞ்சறதுன்னு பார்த்தா நான்கிறதாத்தான் முடியும். ஆத்மாவை அறிஞ்சதாத்தான் முடியும். இப்போதைக்கு என்ன குழப்பம்னா, மனுஷன் அவன்தான் எல்லாத்தையும் செய்யறதா நினைக்கிறான். அது தப்பு. நமக்கு மேலான சக்தி ஒண்ணுதான் எல்லாத்தையும் நடத்துறது. நாம ஒரு கருவிதான். இதை ஏத்துக்கொண்டா எந்த தொல்லையும் இல்லை. இல்லேன்னா தொல்லைதான். கோபுரம் தாங்கற பொம்மை கதைதான். கோபுரத்திலேயே கோபுரத்தை தாங்கற மாதிரி ஒரு பொம்மை இருக்கும். அதுதான் கோபுரத்தை தோள்லே தாங்கற மாதிரி செஞ்சிருப்பா. உண்மை என்ன? கோபுரம் பூமியிலே நிக்கிறது. அந்த பொம்மையும் கோபுரத்திலே சேர்ந்ததுதான். ஆனா அதான் தாங்கற மாதிரி செஞ்சிருக்கா. கேலியாயிருக்கில்லையா? அந்த மாதிரிதான் ஒருத்தன் நான் தான் எல்லாத்தையும் செய்றேன்னு நினைக்கிறது.